எல்லாருக்கும் வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம். அமெரிக்காவில் வந்து ஷட்டவுன் வந்து முடிவுக்கு வரப்போகுதுங்கிற செய்தி நேத்திலேருந்து இருந்த பிறகும் மார்க்கெட் ஓரளவு க்ரீன் காமிச்சிச்சு. நெக்ஸ்ட் டே மேலே போகலாம் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் மார்க்கெட்டு கேப் கேப் அப்பில் திறந்துச்சு. திறந்த பிறகு கொஞ்ச நேரத்திலேயே மேலே போகாமல் டவுன்வேர்டு ரிவர்ஸ் அடிச்சிருச்சு. இது என்ன ஆப்ஷன் பையிங் செல்லிங்கோட ரியாக்ஷனாக தெரியல. அப்புறம் one hour one and half hours the same condition continues. After that bounce back return ஆகி பழைய பொசிஷனுக்கு வந்து நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் எல்லாமே எபோவ் ஒரு செவன்ட்டி ஃபைவ் எயிட்டி ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸுங்கிற ரேஞ்சில் அதிகமாகிடுச்சு, இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. எல்லாமே க்ரீனுக்கு வந்துருச்சு. IT sector நேற்று கொடுத்த சிம்டம் யூஎஸ் மேட்ரை வச்சு இன்றைக்கும் அது ரைஸ் ஆச்சு. முதல்ல டிசிஎஸ் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. அதுக்கப்புறம் இன்ஃபோசிஸ், மற்ற பர்சிஸ்டண்ட்டு, ஹெச்சிஎல் எல்லாமே ஏறுச்சு. அடுத்தது வந்து பஜாஜ் இன்றைக்கி வந்து ரிசல்ட்டுங்கிறதுனால பஜாஜ் ஃபைனான்ஸ் அண்ட் ஃபின்சர்வ் ரெண்டுமே கொஞ்சம் N M P A M P A net M P A கொஞ்சம் கூடிடுச்சு. அதனால் rate near about hundred rupees down ஆகி செல்லிங் ப்ரெஷர் வந்துருச்சு. மற்றபடி ஓரிரு ஷேர்ஸ் தான் ஒரு ஒரு செக்டார்லேயும் ஆப்போசிட் மைனஸில் போய்கிட்டு இருந்துச்சு. பட் எல்லாமே பவுன்ஸ் பேக் ஆகி the same பொசிஷன்ஸ்க்கு வந்து நிற்கிது ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ப்ளஸில். இப்போ ஐபிஓஸ் வந்து எதிர்பார்த்ததை விட அதிகமாக வருது மார்க்கெட்ஸில். அதனால் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது பத்து ஐபிஓஸ் வருதுன்னா ரெண்டு மூணு தான் சக்ஸஸாக இருக்கும் போல் தெரியுது. அதனால் ரொம்ப வெரி கேர்ஃபுல்லாக பார்த்து தான் பண்ணணும். எதுக்கெடுத்தாலும் எல்லாம் பண்ணுறது வந்து லாஸில் தான் போய் முடிகிறது முடியும்.